அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம வாழ்க்கையை மிக அழகாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி நாம் கேட்குற துவாக்கள்ல இருக்குது. இது அனுபவபூர்வமானது. ஏன்னா துவா செஞ்சு அது கபூல் ஆனவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அது எந்த அளவுக்கு சிறப்பு, எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு என்னுடைய தேவை நிறைவேறலை, நான் தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் நிறைவேறலை சொல்லிட்டேன். ஆனால் என்றைக்குமே விட்டுறக்கூடாது, நம்ம துவா கேட்குறத விட்டுறவே கூடாது. தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நாம் கேட்டதை விட சிறந்ததை தான் அல்லாஹ் தருவான், தராமல் இருக்கவே மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பு இந்த துவாவிற்கு இருக்கு. நம்முடைய பல பிரச்சனைகளை இதை நீக்கும். என்னுடைய வாழ்க்கையில அனுபவபூர்வமான ஒரு ரெண்டு துவாக்கள் இருக்கு. இதை ஓதி நான் உடனே நான் பலனடைஞ்ச துவாக்கள் அந்த ரெண்டு. இன்னைக்கு கூட நிறைய நீங்க யூடியூப் வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. இந்த துவாவை நான் ஓதுன, நான் ஏந்திரிக்கிறதுக்குள்ளே என்னுடைய தேவை நிறைவேறிடுச்சு, இன்னைக்கு நான் இந்த துவாவை ஓதுன ஒரு வாரத்தில் என் தேவை நிறைவேறிச்சு சொல்லிட்டு நிறைய வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. நான் ஓதி ஏந்திருக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நிறைவேறின ஒரு விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அந்த நேரத்தில் எனக்கு அது தேவை, அதை நிறைவேறலைன்னா பெரிய லாஸு, பெரிய பிரச்சனை எனக்கு ஆகியிருக்கும். அந்த ரெண்டு துவாக்களை நான் ஓதுன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக என்னுடைய அந்த பயத்தை நீக்கினா, என்னுடைய அந்த துவாவை கபூல் செஞ்சான். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு ரெண்டு துவாக்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை மனசுல வச்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த பதிவு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த ரெண்டு துவாக்களை ஓதி கேட்கும்போது உங்க வாழ்க்கையிலையும் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஓதுன துவா இது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. இதை ஓதுன உடனே எனக்கு அதுக்கு தீர்வு கிடைச்சது. ஆனால் இப்போ இப்போ இருக்கிற நிலைமையில எனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு தீர்வு கிடைக்காம கொஞ்சம் தள்ளி கொண்டே போகிறது. ஏன்னா தள்ளி போகிறதும் நல்லதுக்கு தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு நாம பொறுமையா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதோட கூலியை மிக அழகாக தருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த விஷயத்துல நான் கொஞ்சம் பொறுமையா இருக்கேன். கண்டிப்பா நான் கேட்டது கிடைக்கும், தாமதம் ஆனாலும் நான் கேட்டது கிடைக்கும் சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையோட இருக்கேன். ஆனா அந்த சமயத்துல நான் கேட்கும்போது எனக்கு அந்த தேவை அப்போ உடனே நிறைவேறணும். அப்போ நிறைவேறினாதான் என்னுடைய பிரச்சனை தீரும். எந்த நேரத்துல நான் ஓதுனேன் அதன்படி அல்லாஹ்வின் உதவி உடனடியாக வந்தது. இப்ப இருக்கிற பிரச்சனை ஒரு ஒன்று ரெண்டு மாசம் ஆனாலும் பரவாயில்ல, தீரணும். ஆனால் கண்டிப்பாக தீர்ந்தாங்க, இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கை பிரச்சனையாயிடும். ஒரு நிலைமையில தான் நான் இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவே நான் ஓதிட்டு வரேன். கண்டிப்பாக அல்லாஹ் எனக்கு அந்த கூலியை தருவான், நான் நினச்சதை விட சிறப்பாக தருவான்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். எனக்காக நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. என் மனசில் இருக்கிற அந்த கவலை, அந்த தேவை நிறைவேறணும்னு சொல்லிட்டு துவா செஞ்சுக்கிங்க. இப்போ நான் கேட்ட அந்த ரெண்டு துவாக்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு துவாக்களை நீங்கள் ஓதி கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அந்த தேவை உங்களுக்கு நிறைவேறியே ஆகணும். இன்னைக்கு நிறைவேறலைன்னா நம்ம வாழ்க்கையே போயிடும், இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாராளமாக இந்த ரெண்டு துவாக்களை நீங்கள் ஓதலாம். ஓதி முடித்து நீங்கள் எழுந்திருக்கும் போது நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இது அனுபவபூர்வமான உண்மை. அப்படி இல்லை ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படி நீ உங்களுக்கே தெரியும் சில விஷயங்கள் இது இப்போவே வேணும், சிலது வந்து ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு வாரம் கழித்து கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நிச்சயமாக நல்ல செய்தி வரும். இந்த ரெண்டு துவாக்களை நீங்கள் ஓதுங்க. இதில் நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு துவாவை பொறுத்த வரைக்கும் நான் பல முறை இந்த துவாவை நான் ஓதியிருக்கேன், மற்றவங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் ஓதி எனக்கு நிறைய டைம் பலன் கிடச்சிருக்கு அந்த துவாவால். மற்றவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்து அவங்களுக்கும் மிகப்பெரிய பலனும் கிடச்சிருக்கு. அவ்வளவு சிறப்பான ஒரு துவா. இதுக்கு முன்னாடிலாம் ஃபஸ்ட்லாம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடிலாம் நான் அந்த ஒரே ஒரு துவாவை மட்டும் தான் நான் ஓதிட்டு வருவேன். அந்த துவாவை ஓதிட்டு என்னோட நிறைய தேவைகள் நிறைவேறிச்சு. ஆனால் ரெண்டாவது துவா நான் அதுக்கப்புறமா ஓத ஆரம்பிச்சது. அதுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்னு உண்மையில நான் நினைக்கவே இல்லை. அவ்வளவு சிறப்பான துவா. இந்த ரெண்டு துவாக்களையும் நீங்கள் சேர்த்து ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் பல மாற்றங்களை நீங்கள் காணலாம். பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு நான் சொல்றேன். அந்த துவா வேற ஒண்ணுமே இல்லை, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதி கேட்ட துவா. லா இலாஹ இல்ல அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை பத்தி அல் குர்ஆன்ல சொல்லியிருப்பான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை ஓதலைன்னா நான் மறுமை நாள் வரை மீன் வயிற்றினில அவங்கள அப்படியே வச்சிருப்பேன். என்னுடைய அடியான் இந்த துவாவை யாரு ஓதி கேட்டாலும் அவங்க கேட்டதை தருவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். அதன்படி இந்த துவாவை குறிப்பிட்ட எண்ணிக்கையில நீங்க ஓதி கேளுங்க. கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. சும்மா ஒரு மூணு முறை அப்படிலாம் வேணாம். உங்களுக்கு ஒரு தேவை நிறைவேறணும்னா ஒரு நூறு முறையாவது ஓதுங்க. நான் குறைஞ்ச பட்சம் சொல்றேன், அதிகபட்சமா நீங்க இன்னும் அதிகமா கூட நீங்க ஓதலாம், உங்க இஷ்டம். ஆனா கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில இதை நீங்க மனப்பூர்வமா உணர்ந்து ஓதணும், அது மிக முக்கியம். மனப்பூர்வமா உணர்ந்து ஓதும் போது நிச்சயமா உங்களுடைய பெரிய கஷ்டத்திலிருந்து துயரத்திலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவான். இது அனுபவபூர்வமான உண்மை. ரொம்ப சிறப்பான துவா. இந்த துவாவை ஓதி நீங்க கேட்டு பாருங்க, பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். அடுத்து ரெண்டாவது துவா, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா இது. எந்த நேரத்துல கேட்டாங்க?
அவங்கள நெருப்பு குண்டத்துல தூக்கி போட்டாங்க. கொஞ்சம் கூட பயப்படாம, என்னை படைச்ச இறைவன் என் கூட இருக்கான், அவன் என்னை காப்பாத்துவான், அவனை விட சிறந்த பாதுகாவலன் யாருமே இல்லை சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொன்னாங்க. அதன்படி அல்லாஹ்வின் உதவி உடனடியாக அவர்களுக்கு வந்தது. ரொம்ப ரொம்ப சிறப்பான துவா. இந்த துவாவை ஓதி நம்ம கேட்கும் போது நமக்கும் அல்லாஹ்வின் உதவி உடனடியாக வரும். எப்படிப்பட்ட கஷ்டம், தாங்க முடியாத ஒரு துயரத்தில் நீங்க இருக்கீங்க, யாருமே இல்லை நம்மளுக்கு காப்பாத்துறதுக்கு, அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு ஒரு இக்கட்டான சூழல் நீங்க இருந்தா கூட கொஞ்சம் கூட மனம் தளராம நம்பிக்கையோட இந்த துவாவை நீங்க கேட்டு பாருங்க. நீங்க கேட்டது எப்படி அல்லாஹ் தருவான் மட்டும் பாருங்க. கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. உங்களுக்கு அந்த நேரத்துல உடனடியா உதவி தேவைப்பட்டுச்சுன்னா உடனடி உதவி அல்லாஹ் கிட்ட இருந்து உங்களுக்கு நிச்சயம் வரும். அல்லாஹ்வின் அருள் மீது எப்போதுமே நம்பிக்கை இழக்கவே இழக்காதீங்க. அவனை முழுசா நீங்க நம்புங்க. என்ன அவன் காப்பாத்துவான் சொல்லிட்டு நீங்க முழுசா நம்பிக்கை கொண்டு முழு தவக்கலையும் அவன்கிட்ட நீங்க ஒப்படைச்சு பாருங்க. எப்படி உங்களுக்கு அவனோட உதவி உங்களுக்கு வருது பாருங்க. உங்க வாழ்க்கையில பல வெற்றிகளை நீங்க காணலாம். ஃபர்ஸ்ட்லாம் நான் இந்த வெறும் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினத்தாலிமின் இந்த ஒரே ஒரு துவாவை தான் நான் அதிகமாக ஓதுவேன். எனக்கு என்ன கஷ்டம் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, உடனே ரெண்டு ரக்காத்தை நான் நஃபீத் தொழுதுட்டு இந்த துவாவை அதிகமாக ஓதி துவா செய்வேன். என்னுடைய நிறைய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். ஹஸ்பன் அல்லாஹு வனியமல் வக்கீல். அது வந்து பிறகுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த துவாவுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த நேரத்தில் ஓதுனாங்க சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு பிறகு நான் ஓத ஆரம்பித்தேன். இதுலேயும் எனக்கு பல பிரச்சனைகள் தீர்ந்து, அதான் சொல்லியிருக்கேன் நான் முதல்ல நான் சொன்னேன், என்னுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு விஷயம் அந்த நேரத்தில் இது ரெண்டுத்தையும் அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓதுனேன். போன வருஷம் இருக்கும் அது. ரெண்டு துவாக்களையும் சேர்த்து ஓதி துவா செஞ்சேன். நான் எழுஞ்சி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் எனக்கு மனசில் பெரிய ஒரு பயம் கவலையோடு இருந்து அந்த பெரிய பயத்தை என்கிட்ட இருந்து போக்கணும். அவ்வளவு சிறந்த துவாக்கள் இந்த ரெண்டு துவாக்கள். நிச்சயமா உங்க வாழ்க்கையிலும் நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தா இந்த துவாக்களை கொண்டு நீங்க துவா செய்யுங்க. அல்லாஹ்வின் உதவி வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், எப்பவுமே துவா செய்யும் போது அவசரப்படாதீங்க. ஏன் நான் இவ்வளோ துவா கேட்குறேன், ஏன் துவா கபுல் ஆகலையே, ஏன் இவ்வளோ தாமதமாகுது சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு விஷயம் தாமதமாகி போகுதுன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு சிறப்பு, பெரிய ஒரு அந்தஸ்து நமக்கு அல்லாஹ் தர போறான்னு அர்த்தம். அதனால பொறுமையாக இருங்க. பொறுமையின் கூலி மிக பெரியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையாளர்களுக்கு கணக்கின்றி கூலிகளை தருவான். அது உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நீங்கள் முழுசாக உணர்ந்து பொருள் உணர்ந்து துவா செஞ்சு பாருங்க அல்லாஹ் கிட்ட, கண்டிப்பாக நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் எழுஞ்சி போகிறதுக்குள்ளே உங்கள் துவா கபுல் ஆகும். அவ்வளவு சிறப்பு இருக்கு நாம கேட்குற துவாக்கள் மூலமா.
உங்கள் மனசில் இருக்கிற எல்லா கவலைகளும் போகணும். எந்த தேவை வேண்டி அல்லாஹ் கிட்ட இந்த துவாவை நீங்கள் ஓதி கேட்குறீங்களோ அல்லாஹ் சுபானோ தஆலா அந்த தேவையை உடனடியாக நிறைவேற்றி தரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் துவா செய்யுங்க. என் மனதில் உள்ள அந்த தேவையும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்களும் எனக்காக துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.